தூய அல்போன்சா. அல்போன்சா கேரளாவில் உள்ள குடமாளூர் என்னும் ஊரில் 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் பிறந்தார். பெற்றோர் இவருக்கிட்ட பெயர் அன்னா என்பதாகும். ஆனால் இவரை அன்னக்குட்டி என்று ஊரில் உள்ளவர்கள் செல்லமாக அழைத்தார்கள். சிறு வயதிலேயே தன்னுடைய தாயை இழந்த இவர் அன்னையின் சகோதரியிடம் வளர்ந்து வந்தார். அவர் மிகவும் கண்டிப்புள்ளவராக இருந்தாலும் அல்போன்சாவை கோவிலுக்கு அனுப்பி வைக்க தவறியதில்லை. அல்போன்சாவின் பாட்டி புனிதர்களை பற்றிய கதைகளை எடுத்து கூறுவார். இதனால் இவருக்கு புனிதர்கள் மீதும் மதிப்பும் மரியாதையும் கொண்டு வளர்ந்தார். குறிப்பாக குழந்தை தெரசாவிடம் அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். அல்போன்சாவிற்கு 13 வயது நடந்தபோது இவருடைய சிற்றன்னை இவரை ஒருவருக்கு மணமுடித்து கொடுக்க நினைத்தார். ஆனால் அல்போன்சா துறவியாக வாழ வேண்டும் என விருப்பம் கொண்டிருந்தார். இவரது சிற்றன்னை இவரது விருப்பத்திற்கு சம்மதிக்கவில்லை. எப்படியாவது திருமண ஏற்பாடுகளிலிருந்து தப்பிக்க விரும்பிய அல்போன்சா தன்னுடைய கால்களை தீயில் வைத்து சுட்டுக் கொள்ளலாம் என நினைத்தார். ஆனால் கால்களை தீப்பிழம்பில் வைத்தபோது தவறுதலாக தீப்பிழம்புக்குள் விழுந்து விட்டார். இதனால் அவரது கால்களில் தீக்காயங்கள் ஏற்பட்டன. இதன் காரணமாக இவரது திருமண ஏற்பாடுகள் தடைப்பட்டன. அல்போன்சா தன்னுடைய விருப்பப்படி 1927ஆம் ஆண்டு பர்ணஞானத்தில் உள்ள தூய கிளாரா மடத்தில் கன்னியராக சேர்ந்தார். 1928ஆம் ஆண்டில் தான் அன்னக்குட்டி என்ற தன்னுடைய பெயரை அல்போன்சா என மாற்றிக்கொண்டார். சபையில் சேர்ந்த பிறகு அல்போன்சா அதிக நேரங்களை ஜெபத்தில் செலவழித்தார். தூய குழந்தை தெரசாவின் மீது சிறுவயது முதலே அதிக பற்று கொண்டிருந்ததால் அவரை போன்று ஒரு புனிதையாக மாற நினைத்தார். சங்கனாச்சேரிக்கு மாதலாகி போன இவர் அங்கு ஒரு ஆசிரியராக பணியாற்றினார். இவர் பாடங்களை நடத்திய விதம், மாணவர்களோடு அன்போடு பழகிய விதம் மாணவர்களிடத்தில் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி தந்தது. அங்கு சிறிது காலம் பணியாற்றிய பிறகு மீண்டும் பர்ணஞானத்துக்கே திரும்பி வந்தார். இப்போது அவரை கூடுதலாக உடல் நோய்கள் வாட்டின. ஆனாலும் அவர் துன்பங்களின் வழியாக இறைவன் தன்னை அன்பு செய்கிறார் என்றும், துன்பங்களின் வழியாக இறைவன் தன்னுடைய பாடுகளில் பங்கு பெறச் செய்கிறார் என்றும் அவர் தனக்கு வந்த துன்பங்களை பொறுமையோடு ஏற்றுக்கொண்டார்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நாள் சபையில் இருந்த சகோதரிகள் சிலர் அல்போன்சா புனிதை போன்று நடித்துக் கொண்டிருக்கிறாள் என்று விமர்சித்தார்கள். இச்செய்தி சபை தலைவி உர்சுலாவின் காதுகளை எட்டியது. அவர் அல்போன்சாவிடம் இது பற்றி சொல்லிய போது, இயேசு தன்னை விமர்சித்தவர்களை மன்னித்து அன்பு செய்தது போல நானும் என்னை விமர்சிப்பவர்களை மன்னித்து அன்பு செய்கிறேன் என்றார். அல்போன்சா நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் கிடந்தபோது லூயிசா என்னும் சகோதரி அவரை அருகே இருந்து கவனித்துக் கொண்டார். ஒரு நாள் இரவு வேளையில் சபை தலைவி உர்சுலா என்பவர் இல்லத்தில் நடமாடிக் கொண்டிருந்த போது அல்போன்சாவின் அறையில் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தது மட்டுமில்லாமல் அவர் யாரோ ஒருவரிடம் பேசுவது போன்று இருந்தது. சபை தலைவி இந்த நேரத்தில் அல்போன்சால் யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார், ஒருவேளை அவருடைய உதவியாளர் சகோதரி லூயிசாவிடம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நினைத்து அவருடைய அறை ஜன்னல் வழியாக உற்று பார்த்தார். அப்போது அவர் கண்ட காட்சி அவரை மெய்சிலிர்க்க வைத்தது. ஆம், அல்போன்சா அவருக்கு உதவி செய்ய சென்ற லூயிசாவோடு பேசிக் கொண்டிருக்கவில்லை. சகோதரி லூயிசா தூங்கி வெகு நேரமாகிவிட்டது போலும். மாறாக தந்தை சவர குரியாகோஸிடம் பேசிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த உர்சுலா சத்தம் ஏதும் எழுப்பாமல் தன்னுடைய அறைக்கு திரும்பிவிட்டார். அடுத்த நாள் காலையில் சபை தலைவி உர்சுலா அல்போன்சாவை போய் பார்த்தபோது அவரது நோய் முற்றிலும் நீங்கிவிட்டது. சிறு வயதிலும் ஏற்பட்ட காயங்களும் காணாமல் போயிருந்தது. அல்போன்சாவிற்கு எதிர்காலத்தில் நடப்பது முன்னரே தெரிந்து கொள்ளும் திறனை கடவுள் கொடுத்திருந்தார். இதனால் நிறைய மக்கள் இவரிடத்தில் வந்து அவர்கள் வேண்டுதல் நிறைவேறும்படி கேட்டார்கள். அதுபோன்றே இவரது ஜெபத்தின் பயனாக அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறியது. அல்போன்சாவிற்கு நாளுக்கு நாள் அவருடைய உடலில் இருந்த வயிற்று வலி முற்றியது. அதோடு கூட இவருக்கு நிமோனியா காய்ச்சலும் வந்தது. இப்படி பலவாறு உடல் உபாதைகளை சந்தித்த அல்போன்சா 1946ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் நாள் இம்மண்ணுலக வாழ்வை துறந்தார். 1986ஆம் ஆண்டு திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் அவர்களால் முத்திப்பேறு பட்டம் கொடுக்கப்பட்டது. 2008ஆம் ஆண்டு அக்டோபர் 12ஆம் நாள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இந்திய நாட்டின் முதல் புனிதையான அல்போன்சாவின் திருவிழா ஜூலை 28ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். எப்பொழுதும் எங்களோடு இருந்து எங்களை அரவணைக்கும் இறைவா, பலவித துன்பங்களினால் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள நினைக்கும் மக்களை உம்மிடம் தருகின்றேன். அவர்களை உமது திருக்கரத்தால் அணைத்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்து நம்பிக்கை கொடுத்து துன்பங்கள் வழியாக நீர் இவர்களை அன்பு செய்கிறீர்கள் என புரிந்து கொண்டு இவ்வுலக வாழ்க்கையை செம்மையாக வாழ அருள் புரியும். ஆமேன். புனித அல்போன்சா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.